அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது நைன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் இருக்கக்கூடிய இயல் நான்கிலிருந்து ஒன்பது வரை உள்ள சொல்லும் பொருளும் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி உள்ள ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம ஒன்று இயல் ஒன்றுலேருந்து இயல் மூன்று வரையிலும் உள்ள சொல்லும் பொருளும் பார்த்தாச்சு. பார்க்காதவங்க இதுக்கு முன்னாடி உள்ள ப்ரீவியஸ் வீடியோ பாருங்கள். இது வந்து இயல் நான்கிலிருந்து ஒன்பது வரை உள்ள ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பாருங்கள். களர் நிலம் பண்படாத நிலம், நவிலல் சொல்லல், வையம் உலகம், மாக்கடல் பெரிய கடல், இயற்றுக செய்க, மின்னாலை மின்னலை போன்றவளை, மின்னால் அப்படின்னா ஒளிர மாட்டாள், மின்னால் அப்படின்னா ஒளிர மாட்டாள், தணல் தணல் அப்படின்னா நெருப்பு, தாளி அப்படின்னா சமைக்கும் கலன், அணித்து அப்படின்னா அருகில், தவிர்க்க ஒணா அப்படின்னா தவிர்க்க இயலாத, யாண்டும் அப்படின்னா எப்பொழுதும், மூவாது அப்படின்னா முதுமை அடையாமல், நாறுவ அப்படின்னா முளைப்ப, தாவா அப்படின்னா கெடாதிருத்தல், தாவா அப்படின்னா கெடாதிருத்தல், மைவனம் அப்படின்னா மலைநெல், மைவனம்னா மலைநெல், முருகியம் அப்படின்னா குறிஞ்சிப்பறை, பூஞ்சினை அப்படின்னா பூக்களை உடைய கிளை, பொலம் அழகு, கடறு காடு, பொலி தானிய குவியல், தானிய குவியலுக்கு பேர் பொலி. உலை அப்படின்னா ஒரு வகை மான், உலை அப்படின்றது ஒரு வகை மான். வாய் வெறியி அப்படின்னா சோர்வால் வாய் குளறுதல், சோர்வால் வாய் குளறுதல். குருளை அப்படின்னா குட்டி, இணைந்து அப்படின்னா துன்புறுதல், உயங்குதல் அப்படின்னா வருந்துதல், படிக்கு உற நிலத்தில் விழ, கோடு கொம்பு, கல்னா மலை, முருகுனா தேன் மனம் அழகு, மல்லல்னா வளம், சிறை இறகு, சாந்தம் சந்தனம், பூவை நாகனவாய்ப்பறவை, நாகனவாய்ப்பறவை இது கொஷினில் எக்ஸாமில் கேட்குற கேட்டது ஆல்ரெடி. செரு வயல், கரிக்குருத்து யானை தந்தம், போர் வைக்கோல் போர், புரைதவ குற்றமின்றி, தும்பி ஒரு வகை வண்டு, துவரை பவளம், மறை தாமரை மலர், மறைனா தாமரை மலர், விசும்பு வானம், விசும்புனா வானம். அடுத்து பாருங்க, மதியம் நிலவு, தீபம் விளக்கு, சதிர் நடனம், தாமம் மாலை, மதி அறிவு அல்லது நிலவு, தெங்கு தேங்காய், இசை புகழ், வறுக்கை அப்படின்னா பலாப்பழம்.
இரியனா ஓட, சூழ்னா கரு. செறி சிறந்த, இரியனா ஓட, சூழ்னா கரு, அடிசில் அப்படின்னா சோறு, மடிவு அப்படின்னா சோம்பல், கொடியனார் மகளிர், நற்றவம் பெருந்தவம், நற்றவம்னா பெருந்தவம். வட்டம் எல்லை, நெற் வெற்றம் வெற்றி, ரவினா கதிரவன், கமுகு அப்படின்னா பாக்கு, அறம்னா நற்செயல், நசைனா விருப்பம், நல்கல் அப்படின்னா வழங்குதல், பிடினா பெண் யானை, வேழம்னா ஆண் யானை, பிடினா பெண் யானை, வேழம்னா ஆண் யானை. யா அப்படின்னா ஒரு வகை மரம், பொழிக்கும் உரிக்கும், ஆறு வழி, வெகுளி சினம், ஞானம் அறிவு, விரதம் மேற்கொண்ட நன்னெறி, நாவலோ நாள் வாழ்க என்பது போன்ற வாழ்த்து, நாள் வாழ்க என்பது போன்ற வாழ்த்து. இசைத்தால் ஆரவாரத்தோடு கூவுதல், நந்து சங்கு, புரிசை மதில், அணங்கு தெய்வம், மாகால் பெருங்காற்று, மாகால் பெருங்காற்று. விண் வானம், அல்லல் சோ சேறு, அல்லல்னா சேறு, பார்ப்பு குஞ்சு, நியமம் அங்காடி, ஓவு ஓவியம், கயம் நீர்நிலை, பனை முரசு, முன்னீர் கடல். ஸோ இது எல்லாமே வந்து ஸோ இது இது வந்துட்டு உங்களுக்கு ஒன்பதாம் வகுப்பு தமிழ் வந்து நான்கிலிருந்து ஒன்பது வரை பார்த்தாச்சு. சொல்லும் பொருளும். Thanks for வாட்சிங்.